ஐந்தாம் நாள் பயணமாக ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பழவூர் பகுதிக்கு வருகை புரிந்துள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் ஆரத்தி எடுத்து அவரை வரவேற்கின்றனர். அந்த காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாகமாக அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். களத்திலிருந்து நேரடி தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப பழவூர் பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவருக்கு வரவேற்பு சிறப்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. அது பற்றி விரிவா சொல்லுங்க.
திமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்தாவது நாளாக இன்று ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே வள்ளியூர், பனகுடி உள்ளிட்ட பகுதிக்கு வருகிற இந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது பழவூர் பகுதிக்கு வந்தடைந்த போது அந்த பகுதியில் கூடியிருந்த ஏராளமான பொதுமக்களும் தொண்டர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். பட்டாசுகள் வெடித்து வரவேற்பு அளித்த நிலையில் அந்த பகுதியில் கூடியிருந்த ஏராளமான பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பிறந்த நாளான இன்றைய தினம் கூட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இடங்களுக்கும் நேரடியாக அந்த பகுதி மக்களை சென்றடைந்து அவர்களை முன்பாக அந்த அம்மாவளியின் மக்கள் பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த மக்கள் உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை பார்த்த பின்பாக அந்த மக்களிடம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருகிறது. ஏனென்றால் அம்மாவுடைய ஆட்சியை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் உருவாக்கப் போகிறார், பெண்களுக்கான ஆட்சியை உருவாக்கப் போகிறார். ஏனென்றால் அம்மா அவர்கள் பெண்களுக்கான நலத்திட்டங்களை ஏராளமாக செய்தார்கள். அதே போன்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் நமக்காக பெண்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் பெண்கள் அதிக அளவிற்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பலவூர் பகுதிகளில் ஏராளமான பெண்கள் திரண்டு நின்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
ஐந்தாம் நாள் பயணமாக ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பழவூர் பகுதிக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது வருகை புரிந்துள்ளார். தனது பிறந்த நாளையும் பொருட்படுத்தாமல் அன்றும் மக்கள் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து வரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் பெருமளவில் கூடி அவரை வரவேற்கும் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கழக கொடிகளை ஏந்தியவாறு தற்போது வரவேற்பளிக்கப்பட்டு வருகிறது.
மைக் அங்க, மைக் அங்க பேசுறாங்க, அங்க பேசுறாங்க, மைக் அங்க.
சரிம்மா சரிம்மா. ஆமா, கஷ்டப்படுதுமா சொல்லுங்க. பார்த்துட்டு வரீங்க நீங்க, அதனால நல்லா செய்யணும். எங்க அம்மாக்கு அடுத்தது நீங்க தான் இருக்கீங்க, கண்டிப்பா செய்யணும். சரியாம்மா? சரிம்மா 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 சரிம்மா. சரிம்மா. வணக்கம்மா வணக்கம்மா. சரிம்மா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சரிங்கம்மா. ஆமாம்மா, ஆமா, ரொம்ப இதுமா, ரொம்ப இது பண்றாங்க. செய்யுங்கம்மா செய்யுங்கம்மா. சரிம்மா சரிம்மா. சரி. சரி. தள்ளி நின்னுக்க, வண்டி போகுது.
குழந்தைங்கம்மா குழந்தைங்க.